வணக்கம். என்னது பீட்ரூட்டில் காரக்குழம்பான்னு கூட கேட்பீங்க. ஆமாங்க, பீட்ரூட்டை வச்சு ஒரு காரக்குழம்பு செய்ய போகிறேன். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கலாம். கடுகு கொஞ்சம், கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு. இதெல்லாம் கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. வச்ச சின்ன வெங்காயத்தை இதில் சேர்த்துடலாம். அப்படியே இது வதங்கின்னு இருக்கட்டும். ஒரு ஜாரில் வெங்காயம் தக்காளி எடுத்து இது நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். பீட்ரூட் வெந்தால் கூட அது தனியாக தனியாக தான் இருக்கும். அதனால் இந்த வெங்காயம் தக்காளி ஒரு திக்னஸ்க்காக இதில் சேர்த்துக்கிறேன். இதையும் கொஞ்சம் நல்லா ஒன்றா சேர்த்து வதக்கிக்கணும். கட் பண்ணி வச்ச பீட்ரூட்டை இதில் சேர்த்துக்கணும். எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கலந்து விட்டு வதக்கி விடணும். நல்லா வதங்கி வருது. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு மிளகாத்தூளையும் இதில் சேர்த்துக்கணும். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கணும். கொஞ்சம் பூண்டையும் இதில் தட்டி சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். பாருங்கள், குழம்பு பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து நம்ம சாப்பிட்றதுனால பார்த்திங்கன்னா இந்த ஜூஸ், இதில் வந்து பீட்ரூட் ஜூஸ் சாப்பிட்டிங்கன்னா முக அழகு ரொம்ப பொலிவுடன் இருக்கும். இதை வந்து இந்த மாதிரி பொரியலாவோ இந்த மாதிரி காரக்குழம்போ டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டிங்கனாக்கா நமக்கு வந்து ரத்தம் வந்து சுத்திகரித்து நல்லா அதிகமான ரத்தத்தை உற்பத்தி பண்ணக்கூடியதுங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க சுகர் பேஷண்ட்டுக்காரங்க சாப்பிடக்கூடாதுன்னு. அப்படிலாம் இல்லைங்க. வாரத்தில் ஒரு நாள் சேர்த்துக்கலாங்க, மிகவும் நல்லது. எல்லாம் நல்லா வெந்து வரட்டுன்னு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா நீரெல்லாம் சுண்டி காயும் நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துக்கலாம். வச்ச பீட்ரூட்லேயே கொஞ்சமாக எடுத்து வச்சு இதையும் பச்சையாக கடைசியாக அரைச்சி ஊற்றிக்கிறேன். இதுவும் திக்னஸ்க்காக தாங்க, நல்லா கலராகவும் இருக்கும். கடைசியாக கறிவேப்பிலையும் இதில் சேர்த்துடலாம். நல்லா கலர்ஃபுல்லான ஒரு காரக்குழம்பு பீட்ரூட் வச்சு செஞ்சுருக்காங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.